ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டில் தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கும் விழா பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் காரப்பட்டு ஊராட்சி அரசு துவக்கப்பள்ளியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்பில் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ஆண்டிற்கான பயனாளிகளுக்கு பணி உத்தரவு வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய குழு பெருந்தலைவர் உஷாராணி குமரேசன் தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தவமணி, பாலாஜி ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான தி. மதியழகன் கலந்து கொண்டு முப்பத்து நான்கு ஊராட்சியில் உள்ள நூற்று எட்டு பயனாளிகளுக்கு பணி ஆணையினை வழங்கி பேருரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு உறுப்பினரும் வடக்கு ஒன்றிய செயலாளர் மூன்றம்பட்டி குமரேசன், மாவட்ட பொருளாளர் கதிரவன், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ரஜினி செல்வம், மாவட்ட துணை செயலாளர் சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, பேரூராட்சி தலைவர் அமானுல்லா, ஒன்றிய துணை செயலாளர்கள் ஜெயச்சந்திர பாண்டியன், நகர செயலாளர் தீபக், நகர அவை தலைவர் தணிகை குமரன், ஒன்றிய பொருளாளர் குமார், மாவட்ட பிரதிநிதிகள் இதயநாதன், பிரகல்நாதன், காமராஜ், மாவட்ட விவசாய தொழிலாளர் நல அணி அமைப்பாளர் சத்திய நாராயணமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் லயோலா ராஜசேகர், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் காந்தி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் தமிழ்ச்செல்வி செல்வகுமார், ராமாதேவி கோவிந்தன், ஏ. ஜி மணிகண்டன், சின்னதாய், கலீல், தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி அமைப்பாளர் பெருமாள்சாமி, ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மோகன் மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலகர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.